நைன்டீன் செவன்டி செவனில் NASA Voyager one and Voyager two அப்படின்னு ரெண்டு ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட பர்பஸ் என்னன்னு கேட்டா நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்க ஜெயிண்ட் பிளானட்ஸை அப்சர்வ் பண்றதுக்காக. Welcome to spacecrunches of C-STERC. Voyager one nineteen seventy நைன்ல ஜூபிட்டர் கிட்ட போய் க்ளோஸரா இமேஜஸ் எடுத்திருக்கு. எஸ்பெஷல்லி கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்ற ரெட் ஜெயின்ஸை கூட கேப்சர் பண்ணியிருக்கு. ஜூபிட்டரோட மூணான ஐயோ, யூரோப்பா இதில் எல்லாமே volcanic eruption and ice oceans இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கு. சாட்டன் ரிங்ஸோட ஹை ரெசல்யூஷன் இமேஜஸ் இந்த Voyager one capture பண்ணியிருக்கு. அண்ட் சாட்டனோட மூணான டைட்டன்ல அட்மாஸ்பியர்ல நைட்ரஜன் கேஸ் இருக்கு அப்படிங்கிறதையுமே டிடெக்ட் பண்ணியிருக்கு. This was a huge discovery. Voyager டூவுமே same பாதை தான் ஃபாலோ பண்ணியிருக்கு. இதுவும் சாட்டன், யுரேனஸ், நெப்டியூனை தாண்டி போயிருக்கு. யுரேனஸ்ல டில்டட் ரொட்டேஷன், டார்க் அட்மாஸ்பியர், அதுக்கப்புறம் நெப்டியூன்ல கூட கிரேட் ஸ்பாட்ஸ் ஆன ஜெயின் ஸ்டோன்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் ட்ரைட்டன் மூன்ல கைசர்ஸ் இருக்குன்னு கூட கண்டுபிடிச்சிருக்கு நம்ம Voyager two. இதோட முடிஞ்சிச்சான்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. Stay tuned for part two.